பயன் இருந்தாலும் பயன் இல்லை என்றாலும், தினந்தோறும் பாடினாலும் பாடாவிட்டாலும், முருகான்னு திட்டினாலும் திட்டலைனாலும், பூஜை பண்ணாலும், இறந்த பிறகு கூடி இந்த உயிரை தன்னோடு வைத்து கொண்டு ஆதரிக்கக்கூடிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தான். நீங்க முருகனுக்கு பூஜை பண்ணலைனாலும் சரி, சார் எத்தனை பேர் இன்னைக்கு காலையில திட்டிட்டு வந்திருப்பீங்க முருகனை, உனக்கு தினமும் பூஜை பண்ணி என்ன பண்ண, இந்த மாதிரி எத்தனை பூஜைக்கு போயிட்டேன், நீ என்னை பார்க்குறியே. சாமி சொல்றார், இதே திருப்பரங்குன்ற மண்ணிலிருந்து சாமி சொன்னார், உனை தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலகொடும் அடியனை உற பணிந்திலன் ஒரு தவமிலன். ஆனா நம்ம அப்படி சொல்ல மாட்டோம், என்கிட்ட குறை இருக்குன்னு சொல்லவே மாட்டோம். பார்த்திருக்கீங்களா? முருகா உன்னை பாடுறதுக்கு உன்னை பூஜை பண்றதுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. ஆனா என்ன சொல்லுவோம், முருகனை கும்பிட்டு என்ன பண்றது, சோதிக்கிறார் போட்டு சோதிக்கிறார் போட்டு. ஆனா நீங்க எவ்வளவு திட்டுனாலும் சரி, எவ்வளவு தூரம் அவரை வந்து நீங்க கிண்டல் பண்ணாலும் சரி, ஏன் ஒரு கட்டத்தை